ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா சொன்னோம் அப்படின்னா நமக்கு அதிலெல்லாம் வந்து எந்த விஷயமும் வந்து சரியாக வராது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து எந்த நிலைமைக்குமே எந்த விஷயத்துலையுமே வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி தான் இருக்கிறோம். அதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான நிலமைங்கிறது இப்போக்கி இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பேசி என்ன ஆக போகுது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து நல்லா தான் வந்து பேசுகிறோம், பண்ணுறோம், எல்லாமே இது பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்ப நம்மளால் எந்த விதத்துலேயுமே எதையுமே வந்து வேண்டான்னு நம்ம சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து எல்லாரையும் வந்து சரியாக தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்த வந்து இது பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது உண்மை தான் நீ சொல்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விஷயங்கள நம்மளாம் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது. வேண்டாம் வேண்டான்னு நம்ம சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த இதை நம்ம போய் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற வேலைக்கு இந்த சம்பளங்கிறது போதுமானதாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப தூரம் நம்மளுக்கு லைஃப்பில் வந்து இதாகுமா அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து செய்ய முடிகிற விஷயங்களுக்கு முன்கூட்டியே நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செஞ்சோன்னா அதை கரெக்டாக நம்ம அந்த வேலை கொண்டு போகிறோமா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்ம அந்த விஷயத்த வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது. என்னால் வந்து இதுக்கு மேலே யாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எடுத்துக்கவும் முடியலை. அதெல்லாம் தாண்டி நம்மளால் வந்து ஒன்றும் செய்யவும் அடுத்தடுத்த இதை நோக்கி போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடையாது. இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயமும் வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அதுக்கிடையில நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து குறை சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, இதையெல்லாம் நீ ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்காத. எதை நமக்கு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஒழுங்காக செஞ்சோனாலே போதும். அதை தாண்டி நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து அடுத்த இதுக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாம். எனக்கு வந்து எதையுமே வந்து மறைச்சோ இல்லை அடுத்தடுத்த இதை நோக்கியோ நம்ம வந்து போகிறதுக்கான காரணங்கிறது நமக்கு வேண்டாம். ஏன்னா எந்த விஷயத்துலையுமே எதுவுமே நம்மளுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்து சரியாக வராது. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உன்னால் வந்து எதெல்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்றிக்கிறதுக்கான வழியை தான் பார்த்துக்கணும். இனிமேலாம் வந்து என்னால் உன்னை இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஈடுபடுறதுக்கு முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீ வந்து எப்போ எப்போ எந்த நேரத்தில் எது மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது நான் தெரியல. எதாக இருந்தாலும் எனக்கு வந்து நீ புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் வந்து எந்த விதத்துலேயும் எதுக்கும் வந்து சில விஷயங்களை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கோ இல்லை மாற்றிக்கிறதுக்கோ நம்மளால் முடியாது. முடிகிற விஷயங்களை நம்ம ஓரளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்துக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து தப்பு சொல்கிறதுக்கெல்லாம் முடியலை. ஒரு சில நேரங்களில் நம்ம தான் அவங்கள வந்து நல்லபடியாக வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது எனக்கு புரியுது.